வணக்கம் நண்பர்களே. ருசக யோகம், ருசக யோகத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ருசக யோகம்னா என்ன? அந்த ராஜயோகம் பலன்களை கொடுக்குமா? எந்த கிரகத்தினால் இந்த ருசக யோகம் ஏற்படுது? அதற்குரிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் அதற்குண்டான எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த ருசக யோகம் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ருசக யோகம் அப்படிங்கிறது செவ்வாய் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய யோகமே இந்த ருசக யோகம் என்னும் ராஜ யோகம். பஞ்சமகா புருஷ யோகங்களில் இந்த ருசக யோகமும் ஒன்று. பை பஞ்சமகா புருஷ யோகம்னா மொத்தம் ஐந்து கிரகங்களால் ஏற்படக்கூடிய ஐந்து வகையான ராஜ யோகங்களே பஞ்சமகா புருஷ யோகங்கள். அந்த பஞ்சமகா புருஷ யோகங்களில் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடியது தான் இந்த ருசக யோகம். இது போல இன்னும் நாலு யோகங்கள் இருக்கு. குரு பகவானால் ஏற்படக்கூடியது ஹம்ச யோகம், சனி பகவானால் ஏற்படக்கூடியது சச யோகம், புதன் பகவானால் ஏற்படக்கூடியது பத்ர யோகம். இது போல பஞ்சமகா புருஷ யோகங்கள் மொத்தம் ஐந்து. அந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல இந்த ருஷக யோகமும் உண்டு. இது செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடியது. நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல ராசி கட்டத்துல லக்னம், லக்னத்துக்கு நான்காம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு பத்தாம் இடம், இந்த நான்கு இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல செவ்வாய் இருக்கணும். அதாவது கேந்திரஸ்தானம்னு சொல்லுவோம் ஜோதிடத்துல. இந்த நான்கு இடத்துக்கு பேரு கேந்திரஸ்தானம். அதாவது லக்னம், லக்னத்துக்கு நான்காம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு பத்தாம் இடம். இந்த நாலு இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து, வேற ராகு கேது இந்த மாதிரி பாவர் தொடர்பு இருக்கக்கூடாது, செவ்வாய் மட்டும் அமர்ந்து ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருந்தா அதுதான் அந்த ருசக யோகம். உடன் சுக்கிரன் இருக்கலாம், குரு இருக்கலாம், தப்பு கிடையாது. இந்த செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சமா இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து செவ்வாய் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தா அதுதான் ருசக யோகம் என்னும் ராஜ யோகம். சரி சார், இப்போ ருசக யோகத்தை பற்றி சொல்லிட்டீங்க, அதற்குண்டான பலன்கள் என்ன, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? இந்த ருசக யோகம் பார்த்தீங்கன்னா முதல்ல உடல் வலிமையை கொடுக்கும். உடல் வலிமை அதாவது உடற்பயிற்சி செஞ்சு இந்த எக்ஸசைஸ் பாடி, அதாவது ஜிம் பாடின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டுமஸ்தான உடல் அமைப்பை, ஆரோக்கியமான உடலை இந்த ருசக யோகம் கொடுக்கும். விளையாட்டுத்துறையில ஆர்வமும் ஈடுபாடும் கொடுக்கும். அதே போல இந்த ருசக யோகம் உள்ளவங்களுக்கு கோபம் வரும்.
அந்த செவ்வாயோட குரு இணைஞ்சிருந்தா அந்த கோபம் கொஞ்சம் மட்டுப்படும். இல்லைன்னா இந்த ருசக யோகம் உள்ளவங்களுக்கு இயற்கையாகவே கோபமும் வேகமும் அதிகமாக இருக்கும். ஸ்பீடாக செயல்படுவாங்க. ஒரு விஷயத்த இவங்கள மாதிரி ஸ்பீடாக செய்ய முடியாது, அவ்வளோ வேகமாக ஒரு விஷயத்தை செய்வாங்க. அதே மாதிரி கோபமும் டக்கு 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 டக்குன்னு வரும். அதே போல் இந்த ருசக யோகம் உடையவங்க பார்த்தீங்கன்னா doctors, civil engineers, police, army இந்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ருசக யோகம் உள்ளவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த செவ்வாய் கிரகத்தோட காரகத்துவமே கெமிக்கல், மருந்து, இராணுவம், போலீஸ், விளையாட்டு, இதுதான் இந்த செவ்வாயோட காரகத்துவம். இந்த செவ்வாய் வலிமையாக இருக்கும்போது இந்த ருசக யோகம் நல்லாவே செயல்பட ஆரம்பிக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த செவ்வாய் திசையில் ராஜ யோகத்தை கொடுக்கும். விளையாட்டுத்துறையில் முன்னணியில் இருக்கிறவங்க, போலீஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஆர்மி, விளையாட்டுத்துறை, சிவில் கட்டிடம், ரியல் எஸ்டேட், வீடு மனை, பில்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த ருசக யோகம் இருக்கும். பெரிய பெரிய நிலம் வச்சிருக்கிறவங்க, ஏக்கர் கணக்கில் நிலம் வச்சிருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, தொழிலதிபர்கள், மிட்டா மிராசுதார், பண்ணையார்கள், அதே போல் இராணுவத்தில், போலீஸில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, இவங்க அத்தனை பேருக்குமே இந்த ருசக யோகம் இருக்கும். அதாவது இப்போ நான் சொன்ன துறை துறைகள் எல்லாம் உயர் பதவியை கொடுக்கும் இந்த ருசக யோகம். அந்த மாதிரி வலிமையான உடல் அமைப்பு, ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொடுக்கும். உடற்பயிற்சி செய்கிறவங்க இவங்கள மாதிரி உடற்பயிற்சி செய்ய முடியாது. அதே மாதிரி சொத்து பத்து சேரும், வீடு மனை நிலம் சொத்து தோட்டம் துறவு அத்தனையும் இந்த ருசக யோகம் இருந்தால் சேரும். அதாவது சேரும்னா நான் சொல்கிறது சாதாரணமாக சேர்றது கிடையாது, கணக்கு இல்லாமல். இப்போ ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கட்டுற தூரம் வரைக்கும் என்னோடது தான், நம்மளோடது தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா படத்துல எல்லாம். அந்த மாதிரி இந்த ருசக யோகம் இருந்தால் ஏக்கர் கணக்கில் நிலம், இடம், பல ஆயிரம் பல சதுர கிலோமீட்டர் இடம், பெரிய நிலப்பரப்பு, பெரிய பெரிய ரியல் எஸ்டேட், இப்போ ஃப்ளாட்டு போடுறாங்க இல்லையா, இது மாதிரி உள்ள ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கெல்லாம் இந்த ருசக யோகம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி போலீஸ் துறையில் உயர் பதவியில் வைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த ருசக யோகம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது வேகமாக செயல்படக்கூடிய யோகம் இந்த ருசக யோகம் உள்ளவங்க வேகமாக ஸ்பீடாக இருப்பாங்க. இவங்கள மாதிரி ஸ்பீடாக இருக்க முடியாது, டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. அதே சமயத்தில் கோபமும் அளவுக்கு அதிகமாகவே வரும். அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை நிபுணராக டாக்டராக இருப்பாங்க. அதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அறுவை சிகிச்சை நிபுணர்களை இந்த ருச்சக யோகம் உருவாக்கும். சர்ஜன், மருத்துவர், மிலிட்ரி, இராணுவத்தில் உயர் பதவிகளை கொடுக்கும். இது யோகத்திலே பஞ்சமகா புருஷ யோகத்திலே ஒரு மிகச்சிறந்த பல முன்னணி நிபுணர்களை உருவாக்கக்கூடிய யோகமே இந்த ருசக யோகம் என்னும் ராஜ யோகம். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.